ஹலோ நண்பர்களே, welcome to Thirumurugan Sivam channel. இந்த சேனலில் கொஞ்சம் ஷார்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா சரி ஒரு வீடியோ போடலாமே அப்படின்னு ஒரு முயற்சி. இதான் அந்த வீடியோ சேனலோட டிஸ்கிரிப்ஷன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சிக்கன் ஆம்லேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தோம். யூடியூப் சேனலை பார்த்து சரி சிக்கன் ஆம்லேட் பண்ணலாமேன்னு அதில் ரொம்ப பேர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சில வீடியோலாம் பார்த்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி நம்ம ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வில்லேஜ் குக்கிங் சேனல் அவங்களோட இதை எடுத்து ரெஃபரன்ஸாக எடுத்தோம். அவங்க முழு கோழியை வச்சே பண்ணியிருந்தாங்க. நம்ம அந்தளவுக்கு நம்ம வீட்டில் ஆள் கிடையாது. அதனால் ஒரு நாலஞ்சு பீஸை மட்டும் எடுத்து அதே மாதிரி இது பண்ணோம். அவிச்சிட்டு அடுத்து அவங்க சொன்ன மாதிரியே மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு மூணு முட்டை மூணு முட்டைக்கு எடுத்து அப்படியே கை ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன்னா அது வீடியோவோட இது. ஸோ கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு கட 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 கடன்னு கிண்டிட்டு, சமையலில் ரொம்ப முக்கியமே கிண்டுறது தான். நீங்கள் எந்த அளவுக்கு கிண்டுறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் ஆம்லேட் அப்படின்னு சில யூடியூப் சேனலில் டிப்ஸ் பார்த்தேன். சரி நம்மளும் கிண்டுவோமே கையை வச்சு கட கட கடன்னு அப்படி கிண்டிட்டு ஒரு கொஞ்சம் ஆனால் கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தால் இருந்தால் நல்லாயிருக்கும் போல். ஸோ இங்கே பாருங்கள், இந்த க இந்த அளவுக்கு திக்னஸாக வந்திருக்கு. இப்போ என்னென்னா அதில் அந்த சிக்கன் பீஸை நல்லா உதிர்த்துட்டு மசாலாலாம் போட்டு இது ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கலவையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணோடனே இன்னும் கொஞ்சமே அந்த இது திக்காயிடுச்சு. வழக்கமாக நம்ம ஆம்லேட் பண்ணும்போது வெங்காயம் இது மட்டும் வெங்காயம் முட்டை மட்டும் போடுறதுனால கொஞ்சம் திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த இதில் திக்கு அதிகமாக இருந்துச்சு. இதில் கொஞ்சம் பெப்பர் வேறு போட்டுக்கிட்டோம். ஸோ பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு இந்த இந்த திக்னஸ்க்கு வந்திருக்கு. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் கடைசியில். அடுத்து நம்ம ஆம்லேட் பண்ணுறதுக்கு நம்ம தோசைக்கல் தான் யூஸ் பண்ணோம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெயை நல்லா கல் பரப்பிடலாம். வில்லேஜ் குக்கிங் சேனலில் ரொம்ப அருமையாக ரொம்ப பெரிய இதை வச்சு பண்ணியிருந்தாங்க. நம்ம அத்தனை நபர்கள்லாம் கிடையாது வீட்டில், அதனால் சின்ன இதிலே பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த தண்ணி ஆம்லேட் போடும்போது நல்லா வெங்காயம் ஆம்லேட் வந்து ஈஸியாகவே பரவிடும். ஆனால் இது வந்து அந்தளவுக்கு பரவாமல் நம்ம அமைக்கி இதில் கரண்டியில் தான் அமைக்கி வர மாதிரி இருந்துச்சு.
நானும் முடிஞ்ச அளவுக்கு அமுக்கி விட்டேன். ஓரளவு நல்லா பரப்பி இது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நாட்டோட மேப் மாதிரி வந்துச்சு. எந்த நாடுன்னு தான் எனக்கு புரியலை. ஸோ ஓரளவு கேப்பெல்லாம் அடைச்சாச்சு. நம்ம பாத்திரத்தோட அளவுக்கு ஒரு இது பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு கரண்டி எடுத்து சரி திருப்பி போடலாமேன்னு ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த ஷேப் கரெக்டாக இல்லை, அதனால் திருப்பி போட முடியல. சரி நம்ம தான் ஒரு சமையல் வித்துவானாச்சே, ரெண்டு கரண்டி எடுத்து அப்படியே அலைக்கா பரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ட்ரை பண்ணுறேன், இங்கிட்டு ட்ரை பண்ணுறேன், ஒன்றையும் பண்ண முடியல. சரி ரெண்டு கரண்டியும் கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்து உள்ள இது பண்ணி ஒரே திருப்பு தான் வரும்னு அடம் பிடிக்குது, பிஞ்சிடக்கூடாது மெயினாக. ஒரு வழியாக வந்துருச்சு. லைட்டாக கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பார்ட் மாற்றிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு சைனீஸ் நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி நூடுல்ஸ் இழுக்கிற மாதிரி நைட்டு ரெண்டு வச்சு இழுத்து ஒரு வழியாக வந்துருச்சு. இதே சின்ன ஆம்லேட்டாக பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக எடுத்து போட்டுடலாம்னு நினைக்கிறேன். நல்லா ஆம்லேட் பொன்னிறமாக வந்த பிறகு திருப்பி போடணும்னு சொல்லுவாங்க. ஏறக்குறைய பொன்னிறமும் லைட்டாக கருகி கருகி தான் வரல, பொன்னிறம் தான் வந்திருக்கு. ஓகே தான். ஆம்லேட் ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதுவும் ஏற்கனவே இதில் உள்ள சிக்கன் பீஸ் தான் ஏற்கனவே வந்துட்டதுனால முட்டை மட்டும்தான் வேகணும், முட்டையும் வெங்காயமும். ஸோ இதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. நான் இப்போ இதில் போட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான். ஜஸ்ட்டு ஒன்று ரெண்டு இதை கட் பண்ணியாச்சு. கொஞ்சம் லைட்டாக எடுத்து பார்த்துக்க வேண்டியதான். இன்னும் கரெக்டாக கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. வெந்துரு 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 வெந்துரு. ஸோ வெந்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கட்டி ஆயிரும். அதனால் நீங்கள் ஒரு கை ஒரு இதுலேயே திருப்பி போட்டுடலாம். ஓகே, இந்த சைடும் கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு. Very good. யூடியூப்பில் பார்த்த மாதிரி பண்ண முடியாட்டாலும் ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சிக்கன் ஆம்லேட்டை பண்ணியிருக்கோம். ஷேப் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லாவே வந்துருந்துச்சு சாப்பிட்ற வச்சு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப அந்த அளவுக்கு அருமையாக இல்லாட்டாலும் நல்லாவே வந்துருந்துச்சு. Thanks to YouTube channels.